நான் ஸ்டாப் நேயர்களுக்கு ஒரு டிக்கெட்டில்
வணக்கம். இரண்டு பட விமர்சனம்,
ஒரு டிக்கெட்ல ரெண்டு படம் விமர்சனம்.
ரெண்டு பட விமர்சனம், ஒரு வீடியோலேயே ரெண்டு பட விமர்சனத்தை பார்க்க போறீங்க.
ஏன்னா நாங்களும் உங்களை ரொம்ப சொல்லி போர் அடிக்க விரும்பலை.
விரும்பல.
ஆனால் ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு படம் என்ன பார்க்க போகிறோம்?
Zebra, இது வந்து ஒரு தெலுங்கு படம்.
ம்
அதே நேரத்தில் தமிழ் டப்போட தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்
இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, சத்யதேவ் ஹீரோ, ஹீரோயின் பிரியா பவானி சங்கர். சத்யதேவ் பார்த்தீங்கன்னா ஒரு வங்கியில் வந்து அதிகாரியாக இருக்கார்.
ம்
அப்போது பிரியா பவானி சங்கர் என்ன பண்ணுறாங்க, தவறுதலாக வந்து ஒரு 4 லட்சம் பணத்தை வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
அமௌண்ட்
அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிக்கல, வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
அதை வந்து
அதை வந்து நம்ம ஹீரோ வந்து
அவர் அக்கௌண்ட்டுக்கு போயிடுதா?
அவர் அக்கௌண்ட்டுக்கும் போகல. ஹீரோ வந்து எப்படி தன்னோட முயற்சியால் வந்து அந்த மீட்டு கொடுக்குறாரு அப்படின்றது தான் ஸ்டார்டிங்கில் காட்டுறாங்க.
இப்போ அந்த அமௌண்ட் அக்காவுக்கு எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு. ஆ
அதே மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் அக்கௌண்ட்டுக்கு ஒரு 5 கோடி ரூபா வந்துடுது. அது வந்து வேற ஒரு அக்கௌண்ட்டுக்காக பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுது.
ஆ
அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்த காசு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துஷ்யந்தன் அவருது, சத்யதேவுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்த காசு.
ஆ ஆ
அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் ஈகோ பிரச்சனை ஆகிடுது.
ம்
அதுக்கப்புறம் வந்து படத்தில் நடிக்கிற வந்து இந்த கேட் அண்ட் மவுஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஆடு புலி ஆட்டம் அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி ஹீரோக்கும் அந்த துஷ்யந்துக்கும் நடக்கிற வந்து ஒரு ஃபைட்டு தான்.
ஆமாம்மா. ஆ ம் இப்போ அக்காவுக்கு இந்த 4 லட்ச ரூபா வந்ததா?
அந்த அக்கா கிட்ட ஃபஸ்ட்டு 4 லட்ச ரூபா வந்துடுது.
வந்துருச்சு.
இதை வச்சு வந்து இப்போ என்ன பண்ண, அந்த 4 லட்சத்தை வந்து மீட்டு கொடுத்தா போலல, அப்போது அவருக்கு வேறு மாதிரிலாம் தோணுது.
ஆ ம்
அப்போது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது அந்த பேங்க்கோட சம்மந்தப்பட்ட காட்சி. இப்போ வந்து ஆல்ரெடி வந்து லக்கி பாஸ்கர் வந்து வெற்றிகரமாக போயின்னு இருக்கு பார்த்தியா, அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் தான் இது.
அதான் இப்போ கூட இந்த ஆமாம்.
பேங்க்கில் நடக்கிற விஷயங்கள் எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க. முக்கியமாக ஒரு விஷயம் இதில் வந்து சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து சேவிங்காக இருக்கட்டும், கரண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், ரெண்டுமே ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நாமினி பேர் கரெக்டாக போட்டிங்களான்னு பார்த்துங்க.
ஆ ஆ அதுதான் மெயின்.
ஏன்னா திடீர்னு அவருக்கு அந்த பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாமினி யாருன்னே தெரில, நாமினி பேர் சரியில்லைன்னு சொல்லி அவ்வளோ காசு இருக்குதாங்க பேங்க் அக்கௌண்ட்டில்.
ம் ஓ
அதை வந்து பேங்க்கு சம்மந்தப்பட்டவங்களும் அதை அமைக்கலாமா அந்த காசை.
அப்படியா? ஆ ஆ.
அதெல்லாம் வந்து இதில் நிறைய பேசியிருக்கா போல இந்த விஷயங்கள்லாம்.
ம்
பயங்கர சர பர பர பரன்னு போகுது படம்.
ம்
லாஜிக்கு அப்படிலாம் பார்க்காம இருந்தால் செம்மையாக போகுது.
ஆ ஏன்னா இது வந்து தெலுங்குலயே நல்லா படம் செம ஹிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அதுவும் அந்த ஹீரோ பண்ணுற விஷயம் செம்ம படம், நல்லா பிக்கப்பு. தமிழ்லேயும் நல்லா எல்லாருமே பார்த்தவங்களாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
முக்கியமாக நம்ம சத்யதேவர் அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோ வர மாதிரி எப்படி இருக்கும்.
நம்ம இவ்வளோ கதை சொல்கிறது தான் இப்போ பிரியா பவானி சங்கருக்கு பெரிய கேரக்டர்லாம் ஒன்றும் இல்லை போல இருக்கு.
அவங்களுக்கு எப்பவுமே கொடுக்குற கேரக்டர் அவங்க ஏதோ பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ
அப்புறம் அந்த துஷ்யந்தன் அவர் வில்லன்னு சொல்ல முடியாது, அவரும் ஒரு கைண்ட் ஆஃப் நல்லவர் தான் அவர். அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
மியூசிக்கும்
மியூசிக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் அதெல்லாமே விடுது.
கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துருங்க.
2.5 மணி நேரம் ஓடுற படம் உங்களை எந்த இடத்துலையும் வந்து தோய்வடைய வைக்காமல் ஸ்க்ரீன் பிளே அழகாக பண்ணியிருக்காரு டேரக்டரு.
ஆ. இப்போ நம்ம அடுத்த படம் என்ன பார்க்க போகிறோம்னா
Emakku Thozhil romance.
Romance. அப்பா நம்மளுக்கு அந்த தொழிலே தெரியாது.
ஆனால் கதையை தான் தப்பு, இதுதான் தப்பு.
ஆ
பேரை கேட்டு அந்த படத்தோட கதை அப்படின்னு நினைக்காத.
ஆ
ஏன்னா ஹீரோ வந்து 4-5 பொண்ணுலாம் லவ் பண்ணல, ஒரே பொண்ணை தான் லவ் பண்ணுறாரு.
ஆ
ஏன்னா அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் கொஞ்சம் சண்டை வந்துடுது.
ஆ.
சண்டை வந்து பிரிஞ்சிடுறாங்க.
அந்த ரொமான்ஸ்ல எப்படி அந்த பொண்ணை வந்து இம்ப்ரெஸ் பண்றாருன்னு அந்த இது
திரும்ப வந்து எப்படி அந்த பொண்ணை வந்து செட் பண்ணுறாரா இல்லையா அப்படின்னு தான் ஃபேமிலியாக இம்ப்ரெஸ் பண்ணுறா அப்படின்றது தான் மீதி கதை.
அதான் இம்ப்ரெஸ் அப்படி சொல்லுங்க. ஆ.
என்ன கொஞ்சம் படம் பார்க்கும்போதே தெரியுது, இது ரொம்ப பழைய படம் மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஏற்கனவே எடுத்திருந்தாங்க போல. அதனால தான் அசோக் செல்வனுக்கு இந்த படத்தில் உடன்பாடு இல்லாமல் ஈவெண்ட்டுக்கு வராமல் பிரச்சனையாகி ப்ரொமோஷன் எதுவுமே இல்லாமல் திடீர்னு இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு படம்.
இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் சரியா ஈவெண்ட்டுக்கே வராம. ம் ம்
மற்றபடி பார்த்தீங்கன்னா பழைய கதை தான். ஆனால் வந்து எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்கா போல் டேரக்டரு.
ம் ம்
நிறைய நகைச்சுவை காட்சிகள், முக்கியமாக ஊர்வசி மேடம் இருக்காங்க, அழகன் பெருமாள் சார் இருக்கார்.
ம் ம். ஆ.
ஊர்வசி மேடமோட அந்த ட்ரேட்மார்க்கு காமெடி சீனு அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்கு.
அதெல்லாம் நல்லா இருக்கு.
அவங்களுக்கும் ஹீரோக்குமான அந்த காட்சிகள்லாம் கூட நல்லா பண்ணியிருக்காங்க.
அது லொக்கேஷன்லாம் நல்லா இருந்தது, பார்த்தேன் நான்.
எல்லாமே நல்லா இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பாடல்கள் நல்லா தான் இருந்தது, விஷுவலைசனும் நல்லா தான் இருந்தது.
ம்
படத்தோட ஹீரோ அசோக் செல்வன் அவர் கேரக்டரை நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஆனால் இது அதான் சொன்னல, கொஞ்சம் முன்னாடி எடுத்த படம்ன்றது வந்து அவர் ஆக்டிங்கே தெரியுது. ஏன்னா அதுக்கப்புறம் நல்லாவே வந்து தன்னோட ஆக்டிங்கில் வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டார் அசோக் செல்வன்.
ம் ம்
அந்த மாதிரி காட்சிகளை மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குது.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு entertainment டாக இருக்குது. போகிறது தெரில, ஒரு 2 மணி நேரம் போகிறது தெரில.
என்னதான் நம்மளுக்கு மனசு ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே அவருக்கு இது இல்லைனாலும் சம்பளம் கரெக்டாக தானே வாங்கியிருப்பார் எப்படி இருந்தாலும்.
சம்பளம் கரெக்டாக தான் வாங்கியிருப்பார்.
ஆ.
இவங்க அதுக்கேற்ற மாதிரி படம் எடுத்துருக்கனால இவங்க படம் எடுக்கிற படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ நேரம் வேணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா பழைய சைடு இதில் இப்போ இந்த காட்சியெல்லாம் வச்சுருக்காங்க, நம்ம இந்த காட்சியெல்லாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆகிடுதுல்ல.
அன்னைக்கு அப்போ வந்து பேரரசு சொன்ன மாதிரி தான்.
ஏன்னா இப்போது எனக்கு தெரிஞ்சு என்னென்னா ஒரு டிஸ்கஷனில் உட்காராங்கன்னா ஒரு 10 பேர் டிஸ்கஷன் ஒரு கதை உட்காரத்துக்கு உட்காராங்கன்னு வச்சுக்கோ,
ஆ. எவ்வளோ சீக்கிரம் படம் எடுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்து நம்ம ரிலீஸ் பண்ணிடணும்.
எடுத்துடணும். ஏன்னா அந்த 10 பேர் டிஸ்கஷனில் உட்காரவங்க இன்னொரு படத்தில் போய் 10 பேர் உட்காருவாங்க. இங்கேருந்து நல்லா அந்த ஒரு 4 சீனாக சொல்லுவாங்க
அது சொல்லுவானுங்க, அந்த அந்த ஷாட்ல அவங்க யூஸ் பண்ணலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும்.
யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றனால அது வந்து என்ன ஆடியன்ஸுக்கு நான் இந்த சீனை நம்ம அதான் அங்கே பார்த்தோமே அப்படி.
ஆ
இந்த படத்துலையும் சில ட்விஸ்ட்டுகள் கொஞ்சம் ட்விஸ்ட்டில் நல்லா தான் இருந்தது.
ஆ.
ஆனால் சில ட்விஸ்ட்லாம் பார்த்தா ஏற்கனவே பார்த்த படத்தில் இருந்த மாதிரி தான் இருக்குது.
ம்.
ஆக மொத்தத்தில் ஒரு நல்ல படம் அசோக் செல்வன் வந்து
Emakku Thozhil ரொமான்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதுக்கப்புறம் அந்த படம் பேர் என்ன?
Zebra.
Zebra. இந்த ரெண்டு படத்தையும் டிக்கெட்டும் அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு உங்களுடைய படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே டிக்கெட்டில் ரெண்டு படம் சொன்னோம் அப்படின்னு கோச்சிக்காதங்க, இருந்தாலும் நாங்கள் ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம். நன்றி, வணக்கம்.